ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் குழம்புங்க. சுண்டைக்காய் புளிக்குழம்பு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப கிராமத்து முறையில் சூப்பராக ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபிங்க. இந்த சுண்டைக்காய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து பச்சை சுண்டைக்காய் இது வந்து ஒரு இந்தளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது, நம்ம இடித்து தாங்க சேர்க்கணும். நான் வந்து இந்த மாதிரி உரல் இருந்தால் உரலில் இப்படி இடிச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது, உடையிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி உடையிற மாதிரி இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் இடிச்சுக்கோங்க. இதை ரொம்ப வந்து ரொம்ப இடிச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு இடிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி எல்லா சுண்டைக்காயும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க, இடித்து எடுத்துக்கோங்க. இந்த சுண்டைக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் இடித்து எடுத்துருக்கேங்க. இதை வந்து நான் வந்து ஒரு கப்பில் மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த விதை வந்து ரொம்ப போயிடவும் கூடாது, சேம் டைம் விதையும் கொஞ்சம் இருக்கணும் காயில், அப்போ தான் நல்லாயிருக்கும் சுண்டைக்காய். இப்போ இந்த தண்ணியில் ஊற்றி ஒரு மூழ்கு மூழ்கிற அளவுக்கு அப்படியே எடுத்துடலாங்க. இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் ரொம்ப அலசல காயை, சேம் டைம் தண்ணி வந்து காயில் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டு இதை வந்து அப்படியே வச்சிடக்கூடாது, இதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே சேர்த்தோம்னா காய் வந்து க கருப்பாக போயிடும். அதனால் நம்ம கத்திரிக்காய் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த காயில் தண்ணி ஊற்றி அப்படி இருக்கட்டும். நம்ம அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம புளி ஊற வைக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையான புளிங்க. இது வந்து ஒரு லெமன் சைஸ் புளி இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இது கூட வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது பல் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த புளிக்குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இது கூட கொஞ்சம் சோம்புங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் வருங்க சோம்பு. நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்குங்க.
இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து நான் வந்து திருகி எடுத்திருக்கேங்க. நீங்கள் பீஸ் பீஸாக போடுறதுனால போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு மிளகாய் தூளுங்க, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன், அதில் ஒரு சீரகத்தூள் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வத்த குழம்பு பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதை உங்கள் விருப்பம், ஆப்ஷனல் தான். நான் வந்து ஒரு மூடி தேங்காய் இருக்குங்க, நான் திருகி எடுத்திருக்கேன். பீஸ் பீஸ் பீஸாக போடுறதுனால போட்டுக்கோங்க. எப்படி தூ இந்தளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து மண் கடாய் வச்சுருக்கேங்க. என்ன எந்த கடாய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூட வந்து வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு வெந்தயம் சேர்த்தா நல்லாயிருக்குங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுலேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம நல்லா வதக்கணும். இது கூட வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் அதே மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூட வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. இது ஓரளவுக்கு பாதியாவது வதங்கணுங்க. இப்போ இது வந்து வதங்கிட்டுருக்கு. நான் வந்து சுண்டைக்காய் வந்து இது இருக்குது, இதை வந்து தன் நல்லா அப்படி புழிஞ்சிட்டு நாம் கடாயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து எண்ணெயிலேயே நம்ம இதுலேயே வதக்கணுங்க. நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் ஊற்றணும். இப்போ இந்த சுண்டைக்காயை நல்லா இந்த இது கூட வெங்காயம் பூண்டு கூட நல்லா வதக்கிடுங்க. அடுப்பை ஹையாக வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு வந்து வேகமாக வதங்கும். இப்போ இது நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு விதையெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி எடுத்தோம் பாருங்கள், அது பூரா சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கி ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே இது கலக்கிக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு பார்த்து ஊற்றிக்கிங்க. இப்போ நான் வந்து புளி தண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்து தண்ணியாட்ட ஊற்றிருக்கேங்க. இந்த புளி எல்லாமே போட்டாச்சு. நீ அடுத்து வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. இது எல்லாம் நல்லா கொதித்து வேகணுங்க. கலக்கி விட்டுக்குவோம். இது நல்லா வெந்து வரட்டுங்க. இது நல்லா ஓரளவுக்கு வெந்தது வே வேகிறதுக்கு முன்னாடி, கொதி வர்றதுக்கு முன்னாடி வந்துங்க நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லம் சேர்க்கையில் நம்ம கல்யாண வீட்டில் அந்த வத்த குழம்பு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குங்க. அதுக்காகத்தான் நான் லைட்டாக இனிப்பு சுவை வந்து வரணும் அப்படிங்கிறக்காக சேர்த்துருக்கேன். வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் இது சேர்க்கறனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.